வணக்கம் உலகத்தமிழ் மக்களே. சாம்பார் சாதம்னாலே செய்யறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு ஃபீல் பண்ணுறவங்க மத்தியில் ரொம்ப ஈஸியான முறையில் பொடியெல்லாம் எதுவும் அரைக்காமல் வீட்டில் இருக்கிற குழம்பு மிளகாய் பொடியை வச்சு குக்கரில் டைரெக்டாக உடனடியாக சாம்பார் சாதம் செஞ்சிடலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். வீட்டில் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் 2 டம்ளர் பச்சரிசி, இது கூடவே ஒரு டம்ளர் துவரம்பருப்பையும் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது 2க்கு 1ன்ற கணக்கு விகிதத்தில் தான் நம்ம போட்டிருக்கோம். இப்போ நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சுக்கலாம். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்து ஊற வச்சு நல்லா திப்பிலாம் இல்லாமல் கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த சாம்பார் சாதத்துக்கு 2 வெங்காயம், ஒரு முருங்கைக்காய், ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு கேரட்டு, 2 தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வாணலில் ஒரு குழம்பு கரண்டி அளவு எண்ணெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா வெடிக்கட்டும். வெடித்து வந்ததும் வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி கொடுத்துருங்க. இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போது கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியையும் போட்டு வதக்கிக்கலாம். தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட கட் பண்ணி வச்சுருக்க காய்கறிகளும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. 3 ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி போட்டுக்கோங்க. கொஞ்சம் காரம் கம்மியாக சாப்பிட்றவங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கூட்டி குறைச்சி மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி கொடுத்து நம்ம எந்த அளவில் அரிசி பருப்பு எடுத்தோமோ அதே டம்ளரில் 2 டம்ளர் தண்ணி இதோடு சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. அரிசியும் பருப்பும் சேர்ந்து 3 டம்ளர் எடுத்திருக்கோம். ஒரு டம்ளருக்கு 4 டம்ளர் வீதம் நம்ம தண்ணி 12 டம்ளர் ஊற்றிக்கலாம். காய்கறியில் ஊற்றின தண்ணி, புளி கரைச்ச தண்ணி எல்லாத்தையும் சேர்த்து 12 டம்ளர் தண்ணியை அரிசி பருப்போடு சேர்த்து குக்கரில் ஊற்றிக்கலாம். இது கூடவே கொஞ்சம் கொத்தமல்லியும் தேவையான அளவும் உப்பு போட்டு வதக்கி வச்சுருக்க காய்கறி குழம்பையும் இதோடு சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா கிளறி விட்டுருங்க. கூடவே அரை ஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. கொதிக்கட்டும். நீங்கள் வெங்காயத்துக்கு சின்ன வெங்காயத்தை சேர்த்து போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நல்லா கொதித்து வருது பாருங்கள். இப்போது மூடி போட்டு வெயிட் போட்டுருங்க. 3 விசில் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. குக்கரில் கேஸ் ரிலீஸ் ஆன பிறகு வெயிட் எடுத்துருங்க. இப்போது சூப்பரான சாம்பார் சாதம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா கிளறி கொடுத்துருங்க. இது மாதிரி தலை தலைன்னு இருக்கும் சாதம். இப்போ உங்களுக்கு இன்னும் கெட்டியாக சாதம் வேணும்னா 1க்கு 3.5 டம்ளர் அளவு தண்ணி வச்சுக்கோங்க. நல்லா கிளறி கொடுத்து சாதம் கொதிக்கட்டும். இது கூட கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் போட்டு சாதம் நல்லா கிளறி கொடுத்து நல்லா கொதி வந்ததும் கொத்தமல்லி போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த முறையில் ஈஸியாக சாம்பார் சாதம் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். பொடியெல்லாம் எதுவும் நம்ம அரைச்செல்லாம் போடலை. இந்த சாம்பார் சாதம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் சொந்தங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.